நம்முடைய வாழ்க்கையில் வேதத்தில் ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது ரூபனை குறித்து நம்ம பார்க்கலாம். யோசேப்பு தன்னுடைய சகோதரரை பார்ப்பதற்காக அவர்களுக்காக சாப்பாடு ஆயத்தம் பண்ணி போய் கொண்டு போகிறான். போன பொழுது அவங்க என்னென்னா, சொப்பனக்காரன் இவன் வருகிறான், இவனுடைய சொப்பனம் எப்படி நடைபெறும் என்பதை நம்ம பார்க்கலாம் என்று சொல்லி யோசேப்பை என்னென்னா கொன்று போட, அதாவது கொலை செய்ய மனதுள்ளவர்களாக அவங்க எல்லாரும் ஒன்றாக, அவங்க சகோதரர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது ரூபன் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவர்களுடைய கைக்கு தப்பு வைக்கிறான். அதாவது ரூபன் என்ன சொல்கிறான்னா, இவனை நம்ம கொலை செய்வதனால என்ன பிரயோஜனம், அதனால் இவனை நம்ம இந்த குழிக்குள்ளார போட்டு விடலாம் என்று. அன்பு தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் என்னென்னா, அவன் பாருங்க, இவனை நம்ம இந்த குழிக்குள்ளார போட்டுடலான்னு சொல்லிட்டு அவன் தன்னுடைய தகப்பனிடத்தில் அவனை கொண்டு போக மனதுள்ளவனாய் இருந்தான்ற மாதிரி வேதம் சொல்லுகிறது. ஆனால் அப்படி அவன் மனதுள்ளவனாக இருந்தானா, ரூபன் தான் மூத்தவன். அவன் சொல்லுவதை எல்லா சகோதரர்களும் கேட்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவன் இந்த குழிக்குள்ளார போட்டுடலான்னு சொல்லிட்டு அவன் இந்த ஐடியாவை அவன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவனை யோசேப்பை அவனுடைய கைக்கு அவன் அப்போவே தப்பு இருக்கலாம். ஆனால் அவன் என்னென்னா தன்னுடைய சகோதரரையும் பிரியப்படுத்த மனதுள்ளவனாய், அதே நேரத்தில் என்னென்னா தான் மேலே குற்றம் இல்லாத மாதிரியும் காண்பித்து கொள்வதற்காக அங்கே பார்த்திங்கன்னா அவன் ரெட்டை வார்த்தை, அதாவது என்னென்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சகோதரரை பிரியப்படுத்த மனதுள்ளவனா அப்படி பேசிக்கிறான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அவன் யோசேப்பை என்னென்னா உண்மையிலேயே அவன் காப்பாற்றுறதுக்காக வேண்டி அவன் என்னென்னா அங்கே முயற்சி பண்ணவே இல்லை. ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே என்னென்னா அவனுக்கு யோசேப்பு இல்லைன்னா அவனுடைய தகப்பனார் ஏற்கனவே என்னென்னா ரூபன் மேலே அவர் கோபமாக இருக்கிறார். ஏன்னா ரூபன் தன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் அவன் ஏறினது நிமித்தமாக ஏற்கனவே அவன் ஆசீர்வாதம் பெறாமல் இருக்கிறான். அதனால தான் அவன் என்னென்னா இந்த காரியத்தை நம்ம செஞ்சானாலும் நம்ம தகப்பனிடத்துல ஆசீர்வாதம் பெறலாம் என்று அவன் எண்ணி இப்படி ஒரு ரெண்டு ஐடியாவில் பார்த்திங்கன்னா அவன் என்னென்னா ரெட்டை வார்த்தை, அங்கே என்னென்னா அவங்களையும் பிரியப்படுத்த மனதுள்ளவனா இங்கே இவனையும் காப்பாற்றுற மாரி பார்த்திங்கன்னா அதுமாரி ஒரு காரியத்தை அந்த இடத்துல செய்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கும் அநேக ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இரண்டு விதமான, அதாவது அவர்கள் ஆவிக்குரியவர்களை பார்க்கும் பொழுது ஆவிக்குரியவர்கள் மாதிரி, இந்த பக்கம் உலகத்தாரை பார்க்கும் பொழுது உலகத்தார் மாதிரி.
பார்த்திங்கன்னா ரெட்டை வேடம், ரெட்டை வார்த்தை பேசுவது. இங்கே வரும்பொழுது ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவலில் இருக்க மாதிரி பேசுகிறது, மற்ற நாள் பூரா பார்த்திங்கன்னா உலகத்துக்கு ஏற்றவைகளை பேசி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி அப்படி தான் அநேகருடைய நிலைமை இருக்குது. ஆனால் இந்த ரூபன் பாருங்கள், தன்னுடைய தகப்பனிடத்தில் திரும்ப போகும்பொழுது அவங்க என்னென்னா யோசேப்பை குழியில் காணோன்னு சொல்லி அவன் மறுபடியுமா வந்து கேட்குறான். கேட்கும் பொழுது அவனை என்னென்னா அவனுங்க அதுக்குள்ளார விற்றுட்டானுங்க. அவனோட பல வர்ண அங்கியை அவன் அவுத்து எடுத்துட்டு அப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிருகத்தை அடித்து பார்த்திங்கன்னா அதில் அந்த துணியை துவைத்து தகப்பனிடத்தில் போய் காண்பின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. பாருங்கள், இந்த பக்கம் தகப்பனையும் பிரியப்படுத்த மனதுள்ளவனா, அதே நேரத்தில் அந்த பக்கம் பாருங்கள் சகோதரரையும் பிரியப்படுத்த மனதுள்ளவனா. அவன் உள்ள காரியத்தை பாருங்கள் தகப்பனிடத்தில் சொல்லவே இல்லை கடைசி வரைக்குமே. அவனுடைய வாழ்க்கையில் பாருங்கள் ரெண்டு ரெட்டை வேடம். இன்றைக்கி அநேகர் அப்படி தான் இருக்கிறாங்க. அதாவது என்னென்னா உலகத்தோடு போகும்பொழுது உலகத்தில் உள்ளவர்களை பிரியப்படுத்துறது, இங்கே வரும்பொழுது ஆண்டவரை பிரியப்படுத்துவது போல். இப்படிப்பட்ட ரெட்டை வார்த்தை உடையவர்களாக, ரெட்டை வேடம் நம்ம உடையவர்களாக நம்ம காணப்பட்டோன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. இவன் பாருங்க ஏற்கனவே சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்துட்டான். அதாவது தன்னுடைய தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினது நிமித்தமாக அப்போவே உனக்கு சேஷ்டபுத்திர பாகம் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் மறுபடியுமா பாருங்க யாக்கோபு எல்லாரையும் ஆசீர்வதிக்கும் பொழுது, அவனை ஆசீர்வதிக்கும் பொழுது பாருங்க அவனை மேன்மை அடைய மாட்டாயின்னு அவனை ஆசீர்வதிக்கிறான். நீ வாழ்க்கையில் மேன்மையே அடைய மாட்டான்னு. அவன் என்ன தான் யோசேப்பை அவன் குழியில் போட சொல்லி அவனை காப்பாற்றின மாதிரி அவன் என்ன தான் பண்ணாலும், ஆனால் அந்த ரெட்டை வார்த்தை ரெட்டை வேடம் அவனுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரவில்லை. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் இது எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எச்சரிப்பு. நம்ம என்னன்னாக்க மிகவும் கவனமாக நம்முடைய ஆவிக்குரியதான ஜீவியத்தில் காணப்பட வேண்டும். நம்ம தேவனையும் படுத்துகிற மாதிரி காண்பித்து கொண்டு மனுஷரை பிரியப்படுத்தி கொண்டு இருப்போமானால் தேவன் அதையெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாரு. நமக்கு எந்த விதத்திலும் பார்த்திங்கன்னா ஆசீர்வாதமே இருக்காது. நம்ம ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழந்துருவோம், சுதந்திர பாகத்தை இழந்துருவோம். அவன் சுதந்திர பாகத்தில் இழந்த மாதிரி தான். அதே நேரத்தில் பாருங்கள், அந்த 12 கோத்திரத்தில் எல்லா கோத்திரத்துலேயும் பாருங்கள் யாராச்சும் ஒரு ஆள் ஆசாரியராக மாறி இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் ராஜாவாக ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க, யாராவது ஒருத்தர் தீர்க்கதரிசியாக மாறியிருக்காங்க. ஆனால் ரூபன் கோத்திரத்தில் மட்டும் ஒருத்தர் கூட அது மாதிரி கிடையாது. அந்த ஆசீர்வாதத்தை பாருங்கள் அவன் இழந்தான். நம்ம நினைக்கிறோம் ஏதோ ரூபன் அவனை கைக்கு காப்பாற்றுறான்னு. ஆனால் பாருங்கள், தன்னுடைய சகோதரரை பிரியப்படுத்த மனதுள்ளவனா அவன் பாருங்கள் சில காரியங்களை செய்கிறான். அவங்களோட ஒத்து போகிறான், அவனுங்களையும் பிரியப்படுத்துறது, இந்த பக்கம் தகப்பனாரையும். அவன் பாருங்க கடைசி வரைக்கும் தகப்பனார் அவ்வளோ தூரம் வேதனைப்படுறாரு. அவன் ஒரு நாள் கூட சொல்லவே இல்லையே அந்த கதையை, இது மாதிரி ஆணுச்சுன்னு.
அப்படி அவன் தகப்பனை பிரியப்படுத்துகிறவனா ஏற்கனவே அவர் வேதனையில் இருக்கிறாரு. நம்ம செஞ்ச ஒரு தவறு நிமித்தமாக இந்த தவறையும் நம்ம செஞ்சோன்னா இன்னும் வேதனைப்படுவார், அவருடைய வேதனையை நம்மளால் சகிக்க முடியாதுன்றதை அவன் நினச்சிருந்தானா அவன் அங்கே போய் உண்மையை சொல்லியிருப்பான், நடந்தது இதான்னு. அவன் ஆனால் சொல்லவே இல்லை பாருங்க. அவனும் சேர்ந்து அப்படி தான் இருந்தான். இன்றைக்கி நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது, நம்முடைய ஆவிக்குரியதான ஜீவியம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். புதிய ஏற்பாட்டில் பாருங்கள், அதே மாதிரி தான் யோசேப்பு இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமாக காணப்படுகிறான். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், பிலாத்து நியாயம் விசாரிக்கிறான். நியாயம் விசாரிக்கும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா அவரிடத்துல எந்த விதமான குற்றமும் காணவில்லை என்று அவனே சொல்கிறான். இவர்கிட்ட நான் ஒரு குற்றத்தையும் காணேன்னு சொல்கிறான். ஆனால் அடுத்த நேரம் பாருங்கள், ஜனங்களை பிரியப்படுத்த மனதுள்ளவனாய் அவன் பாருங்க ஜனங்கள் சொல்கிறத கேட்குறான். கேட்டு அவரை பாருங்கள் சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தான். பாருங்கள், rettai vesham, இரண்டு விதமான வார்த்தை. இங்கு பேசும் பொழுது ஆண்டவராக இயேசுவை நியாயம் விசாரிக்கும் பொழுது அவரிடத்துல ஒரு குற்றமும் காணோம், நீ பரிசுத்தவான் தான்ற மாரிலாம் அவனுக்கு நல்லாவே தெரியுது. அவன் மனைவியும் வேற, நான் அவரை சொப்பனத்தில் வேற வெகு அவதிப்பட்டேன், நீ அவருக்கு எதுவுமே செஞ்சிடாதன்னுலாம் சொல்கிறா. அதையும் கேட்டுக்கிறான், எல்லாமே கேட்டுக்கிட்டு. ஆனால் ஜனங்களை பிரியப்படுத்த rettai vesham, ரெண்டகம் பண்ணுவதெல்லாம் பில்லி சூனிய பாவத்துக்கு ஏதுவாக இருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்ம ஆவிக்குரிய ஜீவியம் என்று நம்ம சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனால் நம்முடைய ஜீவியம் இப்படி இரட்டை வார்த்தை உடையவர்களாக நம்ம பேசி கொண்டிருக்கிறோமா? ஒருவரை பற்றி அவ்வளோ குறை பேசுகிறோம், அவங்கள பார்க்கும்பொழுது ஐயோ உங்களை மாதிரி உண்டான்னு சொல்லிட்டு அவங்கள புகழ்ந்து பேசுகிறோம். ஒரே நாவிலிருந்து தித்திப்பும் கசப்புமான ஊற்று புறப்படாது என்று யாக்கோபு நிருபக்காரர் சொல்கிறாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைய, பிலாத்து பாருங்க இப்படி பண்ணான். ஆனால் பிலாத்து ஆசீர்வாதமே பெறல. அவனுடைய சரித்திரத்தை பார்க்கும் பொழுதே பிலாத்து கொஞ்ச நாள்லேயே அவனுடைய ராஜ்யபாரம் போய்விட்டது என்று சொல்லப்படுகிறது. அவன் ராஜ்யபாரத்தை காப்பாற்றுவதற்காக அவன் பார்த்திங்கன்னா ஜனங்களை பிரியப்படுத்த மனதுள்ளவனாய் அவன் ஆண்டவரை சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தான். ஆனால் கடைசியில் பாருங்கள், அவனுடைய ராஜ்யபாரம் கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. அன்பு தேவனுடைய பிள்ளைய, நம்ம உலக ஆசீர்வாதத்துக்காக ரெட்டை வேடம் போட்டுக்கிட்டு என்ன காரியத்தினாலும் பண்ணலாம். யாரோடனாலும் நம்ம ஒத்து போய்கிட்டு என்ன காரியத்தினாலும் நம்ம வேதத்துக்கு புறம்பாக சில காரியத்தெல்லாம் கூட செய்து கொண்டிருக்கலாம், ஆனால் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ரெட்டை வார்த்தை, rettai vesham, ரெண்டகம் பண்ணுத, இது எல்லாம் பார்த்திங்கன்னா எந்த விதத்தில் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. அதற்கு நேர்மாறாக நமக்கு சாபத்தை தான் கொண்டு வரும். அந்த ரூபன் பாருங்கள், ஒரு ஆசீர்வாதமே அவனுக்கு இல்லவே இல்லை. அவனை குறித்து சொல்கிறப்பட்டிருக்கிறது, நீ மேன்மை அடைய மாட்டாய், தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் நீ ஏறினா அதை நான் மேன்மை அடைய மாட்டாய், எந்த சூழ்நிலையிலும் மேன்மை அடைய மாட்டாய். அன்பு தேவனுடைய பிள்ளையே, இது நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் எச்சரிப்பான காரியம். இன்றைக்கி உலகத்தில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஆலயத்துக்கு வரும்பொழுது பாருங்கள், பெரிய முழக்கம், பெரிய ஆண்டவரை பிரியப்படுத்துகிற மாரி அப்படியா அப்படியா உருக்கமாக கண்ணீர் விட்டு அழுது அப்படிலாம் வெளியே காண்பிக்கிறது. ஆனால் உள்ளான அனுபவத்தில் பார்த்திங்கன்னா 1% கூட கிடையாது. இதற்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது. விசுவாசிகள், அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஊழியர்கள் எல்லாருமே, யாருமே இந்த காரியத்தில் விதிவிலக்கே கிடையாது. மற்ற நாளில் நம்ம எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? பிரசங்கம்லாம் பயங்கரமாக தான் இருக்குது. ஆனால் அந்த பிரசங்கத்தினுடைய காரியத்தின்படி நம்முடைய ஜீவியம் காணப்படுகிறதா? உண்மையை பற்றிலாம் எவ்வளவோ பேசுகிறாங்க, ஆனால் உண்மை காணப்படுதா? அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட, அதே நேரத்தில் பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியம் காணப்படவே கூடாது. இன்னும் சிலரை பாருங்கள், அவங்கள்ட்ட சில ஆதாயத்தை பெறுவதற்காக அவங்கள பார்க்கும்பொழுது புகழ்ந்து பேசுகிறது. ஆனால் அவங்கள்ட்ட சில காரியத்தை பெற்றுக்கொண்ட பிற்பாடு அவங்களையே அந்த பக்கம் போய் புறம்பா இழிவாக பேசுகிறது, தாழ்வாக பேசுகிறது, இப்படிப்பட்ட நிலைமை. இதெல்லாம் ரெட்டை வார்த்தை. நம்ம மேன்மையடைய முடியாது, ஆசீர்வாதம் பெற முடியாது. இப்படிப்பட்ட காரியத்தை செய்தவர்களை வேதத்தில் இன்னும் எத்தனையோ பேரை சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் யாரும் ஆசீர்வாதம் பெற்றதா சரித்திரமே கிடையாது. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? இப்படிப்பட்ட காரியம் நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் காணப்படவே கூடாது. ஆனால் இஸ்ரேல் ஜனங்கள் கூட பாருங்கள், பாகாலையும் வணங்கினானுங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் ஆசீர்வாதம் பெறுவதற்கு கர்த்தரையும் ஒரு பக்கம் வைத்து கொண்டிருந்தாங்க. அந்த அவர்களுடைய இப்படிப்பட்ட இரட்டை வேடத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்காக தான் எலியா கர்த்தரே தெய்வமா பாகாலே தெய்வமா இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடு. குந்தி குந்தி நடக்காத, இப்படியும் அப்படியுமா நாணலை மாரி வளைஞ்சி வளைஞ்சி போகாத, நாணலை மாரி இப்படியும் இந்த பக்கம் வரும்பொழுது இந்த பக்கம் அசைஞ்சிக்கிறது, அந்த பக்கம் வரும்பொழுது அந்த பக்கம் காற்றடிக்கிற பக்கம்லாம் அசைஞ்சிக்கிறது, இப்படிலாம் நீ இருக்காதன்னு சொல்லிட்டு தான் ஒரு தீர்மானம் எடுத்தான் அன்னைக்கு. கர்த்தரே தெய்வமா பாகால் தெய்வமா? இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கன்னு சொல்லிட்டு அவன் பாருங்கள், அன்றைக்கி இஸ்ரவேல் ஜனங்களையும் அதே அந்த கள்ள தீர்க்கதரிசிகளை எல்லாரையுமே கொண்டு வந்து நிறுத்தி அவன் அந்த இடத்துல கர்த்தரே தெய்வம் என்பதை அவன் ப்ரூவ் பண்ணினான். அவரை அல்லாமல் வேற ஒரு தெய்வம் இல்லை என்பதை அவன் காண்பித்தான். அவன் rettai vesham போடல எலியா. அவனுடைய தலைக்கு கூட பாருங்க, அவனை நாளைக்கு கொன்னுருவேன்னு சொல்லிட்டு தான் அடுத்தாப்புல யேசபேல் இது பண்ணான். ஆனாலும் அவன் செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தருக்காக வேண்டிய வைராக்கியமாக செய்தான். செய்ததுக்கு அப்புறம்தான் அவன் மனம் சோர்ந்து போனானே ஒழிய அந்த வார்த்தையை நிமித்தம். ஆனால் அதுக்காக வேண்டி கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றாமல் இல்லை. 450 தீர்க்கதரிசியும் காலி பண்ணான், பயப்படாமல் காலி பண்ணான். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் இப்படி இந்த குந்தி குந்தி நடக்கிற அனுபவம், இந்த rettai vesham போடுறது, ரெட்டை வார்த்தைகள், இந்த பக்கம் ஒரு புகழ்ச்சியாக பேசுகிறது, அந்த பக்கம் போனோன்னா அவங்களையே ஒரு தாழ்வாக பேசுகிறது, அதையெல்லாம் இந்த தினத்தில் நம்ம தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை அது என்னிடத்தில் காணப்படுமே ஆனால் தயவாக மன்னியும் ஆண்டவரை கேட்போம். அதே நேரத்தில் சில காரியத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவங்களோட சேர்ந்துட்டு ரொம்ப புகழ்ந்து பேசுகிறது, காரியத்தை சாதிச்சதுக்கப்புறம் அவன் என்ன அவன் இருக்கான் அப்படின்னு அவனை குறித்து மோசமாக பேசுகிறது. நம்ம தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாக நம்ம காணப்படுவோம். ஏதோ உலக நன்மைக்காக நம்ம இப்படிப்பட்ட வேஷம்லாம் நம்ம போட வேண்டாம். இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர் நமக்கு என்ன தராரோ அந்த ஆசீர்வாதம் போதும் அப்படின்ற ஒரு நிலைமையிலே நம்ம இருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.